அப்புறம் தான் எப்ப சொல்றாரு, என்னை சொஸ்தமாக்கின ஒரு பேர் என்னது? இயேசு அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா இப்ப என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே இந்த பரிசேயர்களுக்கு இயேசு மேல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாள் மாத்திரம் கிடையாது, நீங்க பைபிள்ல வாசி சொல்லப்பட்டிருக்கும், ஒரு சில நாட்கள்ல ஓய்வு நாள் அன்னைக்கு தான் சுகம் கொடுத்தார். ஓய்வு நாள் அன்னைக்கு தான் ஆண்டவர் பண்ணியிருப்பாங்க. அப்ப என்ன பரிசேயர் கோவம்னா, அவர் ரப்பாய் தானே, நீ மோசேயுடைய கட்டளை கீழ்ப்படுகிற ஆள் தானே. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த இயேசு எதற்காக ஓய்வு நாளை ஆசரிக்காமல், அதுக்கு மரியாதை கொடுக்காமல், அதை செய்யாம எதுக்கு ஓய்வு நாளுக்கென்று இதை மாத்தி செய்றீங்க? அப்ப நிச்சயமாக இது ஓய்வு நாளுக்கு விரோதமா சொல்றதுனால உங்க மேல குற்றம் இருக்குன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் மேல கோபம் உருவாகுது இந்த பரிசேயர்களுக்கு. இது நியாயமான கோபமா இல்லையா சொல்லுங்க? நியாயமா சொல்லணும். இப்ப நீங்கெல்லாம்